தியானம் பண்ணுறவங்க அது கூட யோக முறைகளையும் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா நான் ரொம்ப வருஷம் யோக பயிற்சியோடு சேர்ந்த தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் அதை நிறுத்திட்டு வெறும் தியானம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் என்னோடய மைண்டு வந்து ரொம்ப காமாக, ரொம்ப சுறுசுறுப்பு இல்லாமல், எதன் மேலேயும் ஆர்வம் இல்லாத மாதிரி மாறினதை என்னால் கவனிக்க முடிஞ்சுது. ஏன்னா நார்மலாக தியானம் பண்ணும்போது நம்ம மனசு அமைதித்தன்மையை நோக்கி நகர ஆரம்பிச்சிரும். ஆனால் நம்ம உண்மையாலுமே அமைதியில் தான் இருக்கோமா இல்லை மந்த நிலையில் இருக்கிறோமான்றதை கவனித்து பார்க்கணும். அந்த மாதிரி எனக்கு ஒரு நிலை வரும்பொழுது எதன் மேலேயும் ஈடுபாடு இல்லாத நிலையும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத நிலையும் என்னால் கவனிக்க முடிஞ்சுது. அப்போ நான் திருப்பி கொஞ்சம் ஆசனங்களும் பிராணாயாமமும் அது கூட சேர்த்து பண்ணும்பொழுது திருப்பி பழைய மாதிரி சுறுசுறுப்பாக என்னால் செயல்பட முடிஞ்சுது. அதனால் எந்த விதமான தியான பயிற்சிகள் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அது கூட ஒரு ஆசனம் பிராணாயாமம் சேர்த்து பண்ணிங்கன்னா எப்போதும் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். நீங்கள் அமைதியான நிலையில தான் இருக்கிறீங்கன்றதை உங்களால் உறுதிப்படுத்திக்க முடியும்.